Mannar Sathosa மனித புதைகுழி தொடர்பிலான வழக்கு நேற்றைய தினம் புதன்கிழமை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் கலந்துரையாடல் வடிவில் குறித்த வழக்கு விவாதிக்கப்பட்டது. இதன்போது அகழ்வுக்கு பொறுப்பான சட்ட வைத்திய அதிகாரி ராஜபக்ஷ, பேராசிரியர் ராஜ் சோமதேவ், காணாமல் போனோர் சங்க பிரதிநிதிகள், ஓஎம்பி அலுவலக பிரதிநிதிகள், மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளடங்கியோர் கலந்து கொண்டனர். இதன்போது நீதிமன்றத்தினால் பல்வேறு கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பேராசிரியர் ராஜ்சோம் தேவ் தலைமையில் சதோச மனித புதைகுழி பகுதியில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் சதோச மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட பிற பொருட்கள், அதாவது எலும்புகள் மற்றும் தடய பொருளின் மாதிரிகளை வெவ்வேறாக பிரிப்பதற்கான தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் எலும்புகளை பால் வயது மரணத்துக்கான காரணம் தொடர்பில் ஆராய்வதற்கான அறிக்கையினை தயார் செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறும், அதே நேரம் ஏனைய சான்று பொருட்களை பேராசிரியர் ராஜ் சோமதேவிடம் கையளிக்குமாறும் கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அதே நேரம் குறித்த அகழ்வு மற்றும் பரிசோதனைகளுக்கு தேவையான நிதி ஒதுக்கீட்டை காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளது. குறித்த வழக்கு மேலதிக விசாரணைகளுக்காக அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதியிடப்பட்டுள்ளது.
அக்டோபர் பதினாறாம் தேதி தேதி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு நீதிமன்றம் மேலதிகமாக ஒரு கட்டளை ஒன்றை ஆக்கியிருக்கின்றது. நில அளவை திணைக்களம், அரசாங்க அதிபர் அலுவலகர், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் போன்றன இந்த பிரதேசம் எவ்வாறு காணப்பட்டது, அதற்கான வரலாறு, அது எவரின் கட்டுக்காவலில் இருந்தது போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கைகளையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அகழ்வு பணி அகழ்வின் போது பிரித்தெடுக்கப்பட்ட இந்த மாதிரிகளின் பரிசோதனைக்காகவும் இந்த ஸ்கேன் பரிசோதனைக்காகவும் அதற்கான நிதி உதவியை காணா போனோர் அலுவலகம் மேற்கொள்வதாக இன்று நீதிமன்றத்தில் உத்தரவாதம் கொடுத்திரு அளித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி மேலதிக நடவடிக்கைகளுக்காக தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது.